நாம வந்து தக்காளி மண்டி தொழில் வச்சு வேலை பார்த்துருந்தோம்.
டக்குனு
கருப்பசாமி உன்னோட கட்டுமனையை போய் பார்த்தோம்னாப்பா, கட்டுமனை சிறிதளவு போய் பார்த்தோம்னா நாம வந்து தொழில் அப்படின்னு பார்த்தா சந்தை தொழில் அப்படின்னு பார்த்தா கான்ட்ராக்ட் தொழில் அப்படி வாங்கி வேலை பார்த்துட்டு இருந்தோம். அதான் கருப்பசாமி வேலை பார்த்துருந்தாலும் சிறிதளவு முன் காலங்கள்ல அவர் வந்து கருப்பசாமி அவர் வந்து பார்க்கும்படி அவர் நல்ல தொழில் போயிட்டு இருந்து இப்ப வந்து முடக்கடி போய் வந்து அப்படியே வரவு செல்வம் அப்படி வந்து முடங்கி போய் வந்தாச்சு. அதாவது கருப்பசாமி உன்னுடைய தொழில் கான்ட்ராக்டை மேன்மைப்படுத்தி தரேன். தை பிறந்த பிறகு அவர் வந்து கருப்பசாமி சொல்லியிருந்தார். அதே போல கருப்பசாமி இனிமே தொழில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கருப்பசாமி அதுக்கான பொருளாதாரம் செல்வம். அவர் முன் நீ தொழில் போக முன்னாடியே கருப்பசாமி உன் பொருளாதார கை வந்து சேரும். அப்படியே வரக்கூடிய நிலைமை ஏற்படுத்தி கருப்பசாமி குடும்பத்துல எந்த ஒரு தட்டு தடங்களும் இல்லாமல் கருப்பசாமி அமைச்சு கருப்பசாமி காப்பாத்தி கொடுத்தா போதுமா? காப்பாத்தி தரேன், காப்பாத்தி கொடுத்தா. நீ தொழில் போறது முன்னாடி உன்னுடைய பணம் பொருளாதாரம் உன் கையில் அது தொழில் கட்டுமணி. கருப்பசாமி பலகடை பார்த்து மறுபடியும்
மாற்றிக்கோங்க.
நாகலூரப்பா, நாகலூர் நாகலூர் ஊர் கரெக்டா கூப்பிடலாம்.
நீ
நாம் தெளிவுபடுத்தியிருந்தால் நீயே கேட்டுக்கலாம்.
வாமா டக்குன்னு முடி பண்ணுவாங்க.
வாமா டக்குனு.
சொன்னவன் கரெக்டா?
சாமி
நீ என்கிட்ட சொன்னியா?
சொல்லுங்க சாமி.
நான் நீ கேட்கறதுக்கு முன்னாடி சொன்னியா?
சொல்லுங்க சாமி.
பெண் குழந்தை நீ என்கிட்ட சொன்னியா?
இல்லைங்க சாமி.
அப்புறம் எப்படி சொன்ன? பொய் சொல்லக்கூடாதுல்ல, கரெக்டா சொல்றோம்ல.
சொல்லுங்க.
நீ யாரு என்னன்னு கருப்பசாமி சொல்றதா கரெக்டா?
ஆ கரெக்டாக
எங்க போய் பார்த்த?
ஸ்கேன் ரிப்போர்ட் பெண் குழந்தை.
என்ன வந்துச்சு? அதான் maligaparai கருப்பசாமி காலுந்துரும்.
அப்படியே
எப்படி மாறாதப்பா. மூன்றாவது குழந்தையும் பெண் குழந்தை தான். வந்த முதல் நாளே கருப்பசாமி பார்த்த உடனே பெண் குழந்தை சொன்னேன். என்ன குழந்தை சொன்னேன்?
பெண் குழந்தை.
ஆ, அதை வந்து இப்ப வந்து மாத்தி அமைச்சு கொடுக்கணும். எப்படி மாறும்?
நீங்கள் தான் வரணும்.
அருள் புரியணுமா? போய் கலந்துரும்.
டக்குனு டக்குனு சீக்கிரம் கும்பிட்டு வாங்க.
அப்படியே கும்.
வாமா, அப்படியே வாங்க சாமி.
உடா உடா மடிப்பின் ஏந்தி வந்தாதான் மகிமை மாறும். அப்படி நூத்துல கருப்பசாமி வாக்கு கொடு கொடுத்து ஆயிரத்தி ஒரு இந்த ஏழு ஆடி ஆயிரத்தி இருபத்தி நான்கு குழந்தைய ஆண் வாரிசை பெண் ஆணா மாத்தி கொடுக்குறாங்க. அதாவது கருப்பசாமி ஆயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண் வாரிசை நமக்கு அதுல போய் மடிப்பு எடுத்து வா,
சொல்லி எல்லா சாமியும் மறுபடியும்
கூட சென்று வாப்பா.
ஓடு ஓடு ஒரு ஆள் போங்க போங்க டக்குனு
வாமா.
முதல் கடவுள் கணபதி நம்மளை படைத்த முதல் கருப்பசாமியிடம் மடிப்பெஞ்சு ஏந்தி வா.
டக்குனு.
மாற்றி கொடுத்தால் சில கஷ்டங்கள் அப்படியே வந்து நேரிடும். என்ன பண்ணலாம்?
பெண் வாரிசு கருப்பசாமி ஆண் வாரிசு மாற்றி கொடுத்தாங்க. மாற்றி கொடுத்தால் சில கஷ்டங்கள், உயிர் கஷ்டங்கள் வர வராதாப்பா கருப்பசாமி தடுத்து கொடுத்தாங்க. சில சில கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தா மன கஷ்டம், குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை இதெல்லாம் வந்து நேரிடும். சில சில மாதங்களுக்கு தான், சில வருடங்கள் கிடையாது. சில மாதங்கள் அப்படின்னா குறிப்பிட்ட மாதம் ஒரு ஏழு ஆறு ஒன்பது அப்படி, அதுக்கு மேல நிவர்த்தி நிவர்த்தி அடையும். என்ன பண்ணலாம்? பையன் வேணுமா? போய் கலந்துரும். சாப்பிடு. இதான் உன்னுடைய மாட்டு மருந்து. சாப்பிடு சாப்பிடு. கருப்பசாமி என்றிருந்து மாற்றி அமைச்சு உருவாக்கி செயல்பட்டாங்க. செயல்பட்டு கருப்பசாமி அவர் ஒன்னாத மாமிசம் ஒன்று இருக்குது, அதை சாப்பிட்டு கூடாது. கருப்பசாமி மாறக்கூடிய குழந்தையும் மாற்றி அமையாது. கருப்பசாமி என்றது மாற்றி அமைச்சு செயல்படுத்தி கருப்பசாமி குழந்தை ஏதோ தட்டு தரணும். அதுக்கான பொருளாதார செல்வம் கையில கருப்பசாமி மிச்சம் கருப்பசாமி சரி செய்து கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். சிறிதளவு மனக்குழப்பம் மனக்குழப்பம் ஏற்பட்டு போயிருக்கணும். அப்படின்னு போல சண்டை சச்சரவு, இதை வந்து நிம்மதியான தூக்கமின்மை அப்படின்னு போல இரவு உறங்கக்கூடிய நிம்மதியான தூக்க பயிற்சி அப்படிதானே இருக்குது. சொல்றது சரியா? போய் கலந்துரும். இதுல வந்து மூன்றாவது ஆண் வாரிசு கருப்பசாமி ஆடி அமாவாசை வாக்குல கொடுத்தாங்க. என்ன வாரிசு? அத பெண் வாரிசு தான் ரிப்போர்ட் நம்ம ஸ்கேன் பண்ண என்ன சொன்னாங்க?
பெண் வாரிசுன்னு சொன்னாங்க.
ஆண் வாரிசு மாறிச்சா? அது மகிமையா? தான் malikaiparai கருப்பசாமி கலந்துரும். இப்ப ஆண் வாரிசு கொடுத்திருந்தோம். நம்ம வந்து சிறிதளவு காணிக்க அப்படின்னு செலுத்துற என்ன பண்ணலாம்? இந்த காசு கட்டினா அஞ்சு லட்ச ரூபாய் பணம் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப மாத்தி தராங்கன்னு பாத்துக்கலாம். இல்ல மருத்துவமனையில ஒரு ஐந்து கோடி ரூபாய் நான் கருப்பசாமி தரேன் இந்த இடத்துல யாராவது மாத்தி சொல்லப்பா, மாத்தி கொடுத்தா. அப்ப நம்ம வந்து அன்னதானம் ஒண்ணு கூடிய காணிக்கை தான் கேட்டோம். யாருக்கு? ஒரு ஆயிரம் பேர் அன்னதானம் போட்டாதான் அந்த பிரச்சனை வந்து நிவர்த்தி அடைய முடியும் அப்படின்னு தான் வாக்கு கொடுத்தாங்க. காசு பணம் ஏதாவது கேட்டாரா? யாராவது கேட்டிருக்கணும். அப்படியே malikaiparai கருப்பசாமி உண்மையா சொல்லக்கூடிய ஒரு சாமியும் பணப்பொருளாளர் கேட்க மாட்டாங்க.
இல்லை சாமி.
கேட்குவாங்களா? கேட்க மாட்டாங்க. கருப்பசாமி அப்படின்னு சொல்லிதான் கொடுத்திருந்தாங்க. ஆனா கருப்பசாமி இந்த வருடத்துக்குள்ள ஆடி மாசத்துக்குள்ள செஞ்சுட்டு அந்த குடும்பத்துல எல்லா பிரச்சனையும் தீர்த்தாங்க. தீர்த்து கருப்பசாமி நம்மளோட தொழிலை கருப்பசாமி தட்டு தடை இல்லாம அவர் நாம வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதே கருப்பசாமி இந்த வருடம் ஒரு ஐந்து லட்சத்தி ஒரு ரூபாய்க்கு மேல கருப்பசாமி லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஏற்படுத்தி கொடுத்து கருப்பசாமி குடும்பத்துல எந்த ஒரு பாதிப்பு இல்லாம கருப்பசாமி கட்டு காப்பாற்றி செயல்படுத்தி கொடுத்தா போதுமா? இதை தொழிலுக்கு இதை வந்து கட்டுமணி வச்சுருக்கப்பா. இன்று வந்து நிம்மதியான உறக்கமும் நிம்மதியான பொருளாதாரமும் கை சென்றடையும். நீ தோட்டத்தோட தொடங்கும். கருப்பசாமி தான் பகலை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் மேல இடம் ஒண்ணு அப்படின்னு பல இடம் கொடுத்து கனி கொடுத்து சொல்லியிருந்தேன். இது உண்மையா பொய்யா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவு போயிடுச்சு? ஒரு லட்சத்துக்கு மேல போச்சா? தம் மாறி பாரு கருப்பசாமி காலுன்றோம். இப்படி ஒரு லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் வியாபாரம், அது யாரும் மாற்ற முடியாது. அப்படி இந்த இடப்பிரச்சனையும் சிறிதளவு அல்லது பிரச்சனைகளை ஏற்படும். அப்படின்னு கூட இன்றைக்கு போய் நாளை வாங்குற மாதிரி கருப்பசாமி கிரயத்துல சிறிதளவு தடைகள் ஏற்படும். அதான் தடைகள் எல்லாம் விலக்கி கருப்பசாமி சொன்ன வார்த்தையோட ஒரு லட்சம் ரூபாய் வியாபார வாய் வாய்ப்பு ஏற்படுத்தணும். ஒரு லட்சத்துக்கு மேல எவ்வளவு கொடுத்தோம்?
ஒன்று ஒன்று தான் சாமி.
ஒன்னா ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒன்னா போய் கலந்துரும்.
ஒன்று தான் சாமி.
கருப்பசாமி நாம் அதே போல நமக்கு வந்து அன்னதானம் எங்க
அன்னதானம் போட்டோம் சாமி.
போட்டுமா? அது வந்து சிலையில அது வந்து பகுதி அது வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் கருப்பசாமி அது உன்னுடைய நிலத்துக்கு எடுத்துக்க. அது வந்து என்னுடைய தொண்ணூறுல அதுல பத்து ரூபாயில ஐந்து பாகம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் லட்சத்துக்கு அது வந்து செஞ்சு எத்தனை சென்ட் நிலம் கொடுத்தோம்? எத்தனை சென்ட் நிலம் கொடுத்தோம்? இருபத்தஞ்சு சென்ட். அதுல வந்து என் அதுல வந்து பகுதி அது வந்து தொண்ணூறுக்கு மேல கருப்பசாமி இருப்புல என்னோட சிலைக்கு ஒரு காணிக்கை செயல்பட்டு கருப்பசாமி உன்னுடைய குழந்தைக்கு எந்த ஒரு தட்டு இல்லாம ஆபரேஷன் நல்லபடியா முடிச்சா நடக்கிறாப்லையா? நடக்கிறாப்லையா? முழுசா கருப்பசாமி தட்டு தடை இல்லாம நடந்து கொடுத்தாங்க. அது போல கருப்பசாமி இனிமே கட்டுமனையில எந்த ஒரு தடையும் இல்லாம கருப்பசாமி உன்னுடைய கடன் பிரச்சனை இன்று வரை
கண்டிப்பா.
கருப்பசாமி வடகடை
பக்கத்துல.
முன்னாடி.
இன்றிலிருந்து கருப்பசாமி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள கருப்ப கருத்தர்கள் உருவாக்கிக்கொள்ளும். அதே போல கருப்பசாமி உன்னுடைய நுனி பொடியில இருந்த அவரது கெட்ட தீய சக்திகளை கருப்பசாமி இன்றிலிருந்து விலக்கி விட்ட கருப்பசாமி குழந்தை வரத்தை இன்றிலிருந்து ஏற்படுத்தி கருப்பசாமி நாம வந்து தொழிலை புதுசா ஏதோ ஒரு தொழிலை சென்று தொடங்கலாமாப்பா.
செய்த தொழில கருப்பசாமி முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கருப்பசாமி முதல் லாபம் பார்த்தா ஆயிரத்தி ஒண்ணுல இருந்து கருப்பசாமி ஆரம்பிக்கிறேன். ஆயிரத்தி ஒண்ணு லட்ச ரூபாய் முடியக்குள்ள கருப்பசாமி தொழிலை ஏற்படுத்தி கருப்பசாமி அமைச்சு தரேன். அமைச்சு கருப்பசாமி குழந்தை பையன் அமைச்சு ஏற்படுத்தி கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். அமைச்சு கருப்பசாமி கருத்து கடகரா கருப்பு நாற்பத்தி நாலு ரூபாய் கருப்பு கருத்து உருவாக்கி கருப்பசாமி ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா எழுபத்தி செயல்படுத்தி போட்டு மாற்றி அமைச்சு செயல்படுத்துறாங்க.
மடி முன்னாடி பிடிமா.
கருப்பசாமி பலகடை பார்க்க. ஆமா, எந்த ஒரு.